வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பகுப்பாய்வு சேவை System.GURU.Markets. நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் தொடங்குகிறோம். ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் கொஞ்சம் விரிவாகப் பார்ப்போம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் கவனமாக பரிசீலிக்க உங்களை அழைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறனை பார்ப்போம். Bit Digital Inc, ticker BTBT. April 20, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் மதிப்பாய்வு. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Bit Digital Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கிரிப்டோ 36 நிறுவனங்கள் ஒப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: 10 இல் 8 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 1.1 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தையிலும் நாம் பார்ப்போம். மொத்த பங்குச் சந்தையின் சராசரி முடிவு 1.8 புள்ளிகள். 8 புள்ளிகளுக்கு எதிராக Bit Digital Inc நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Bit Digital Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் 12 மாதங்களில் பங்குகளை பார்க்கலாம். Bit Digital Inc -2.5% இயக்கவியலை காட்டியது. 9.6% என்ற துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. இது நிச்சயமாக எதையும் குறிக்காது, ஆனால் இந்த உண்மையை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Bit Digital Inc 32 cent billion மதிப்புடையது. $66 பில்லியன் என்ற துணைப்பிரிவு சந்தை மூலதனத்துடன் Bit Digital Inc 0.488% பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் 45 சென்ட் பில்லியன் ஆகும். துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் $26 பில்லியன் ஆகும். Bit Digital Inc 1.729% பங்கைக் கொண்டுள்ளது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Bit Digital Inc சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 0.488%. புத்தக மதிப்பு 1.729%.
இது சந்தை மூலதன பங்கில் 254% அதிகமாகும். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது 1 புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனம் 0.013 பில்லியன் நிதி பொறுப்புகளைக் கொண்டுள்ளது. புத்தக மூலதனத்திற்கான கடன் மூலதனத்தின் 2.9% ஆகும். நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் மட்டத்தில் முடிவு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் 11.5 ஆகும். துணைப்பிரிவில் சராசரி 57 ஆகும். இது துணைப்பிரிவை விட 80% குறைவு. துணைப்பிரிவின் நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் லாப குறிகாட்டிகளுக்கு நிறுவனத்தின் சந்தை விலையை மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $28 மில்லியன். வரவிருக்கும் 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் $45 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட 58.6% அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். வருவாயில் நிறுவனத்தின் மதிப்பின் இருப்பு 3 ஐ ஒத்துள்ளது. துணைப்பிரிவு 4க்கான சராசரியானது துணைப்பிரிவுக்கான சராசரியை விட 25% குறைவாக உள்ளது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் காட்டி மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருமானம் $110 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $150 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட 36% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விளிம்பு 26.1%, துணைப்பிரிவில் சராசரியாக 7.1%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 19%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 0.68%. இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட 39% அதிகம். மேலும் இது நிறுவனத்தின் சந்தை மதிப்புக்கு இடையே உள்ள முரண்பாட்டை பிரதிபலிக்கிறது. Bit Digital Inc மாறாக குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் மூலதனத்தின் அளவு 6,024 ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு 8,396 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கும் இடையிலான வேறுபாடு 28.3%.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு 524.1 ஆயிரம் டாலர்கள். 147.2 ஆயிரம் டாலர்கள் துணைப்பிரிவுக்கு சராசரியாக. மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வேறுபாடு 256%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளரின் வருவாய் $2000 ஆயிரம். துணைப்பிரிவில் 2078 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 4%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒவ்வொரு நிறுவன ஊழியருக்கும் வருவாயின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 19.8% ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி 9.7%. இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் அபாயத்தின் குறிகாட்டியாகும். தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 36% அளவை காட்டுகிறது Bit Digital Inc. அதே சமயம் துணைப்பிரிவில் RSI நிலை 14, 45%. சராசரியாக துணைப்பிரிவின் பத்திரங்கள் நிறுவனத்தை விட அதிகமாக மதிப்பிடப்படுகின்றன Bit Digital Inc. நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான மதிப்பீடு தோராயமாக $1.79 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $6.93 ஆகும். தற்போதைய விலைக்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக 288% ஆகும். ஆர்டர் டேபிளுக்குச் செல்லலாம். இது அனைவருக்கும் கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வு அடிப்படையில் Bit Digital Inc. குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு பங்குக்கு $1.78 விலையில் அதிகரிப்புக்கான வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. அகிம்ஸ் இண்டெக்ஸ் மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி நிறுவனம் மதிப்பிடப்பட்டது.
லாபம் 2.33 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் 1 முதல் 23 வரை அமைக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால், இந்த வழக்கில் மே 20, 2025 அன்று பரிமாற்ற அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே மூடப்படும் அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் WULF விற்பனைக்கான சமநிலை வர்த்தகமாக மாறும். பேலன்சிங் பரிவர்த்தனை குறித்து வீடியோ இருக்கும் அல்லது சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடும்போது அடிப்படை அல்லது சமநிலை எதிர்வரிசை உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU Markets. நீங்கள் அனைவரும் இந்த கிரகத்தின் சிறந்த பார்வையாளர்கள்.